எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய வேண்டும் என்று தான் நினைப்போம். அப்படி வெற்றிகளை பெறாமல் ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டாலோ அல்லது அந்த தடைகளை ஏற்படுத்தக்கூடிய நபர்களாலோ நமக்கு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு நமக்கு வராகி அம்மன் அருள் புரிவார். வராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து வராகி அம்மனின் இந்த ஒரு மந்திரத்தை கூறுபவர்களுக்கு அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். அப்படி என்ன மந்திரம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உக்ர தெய்வ வழிபாடு என்பது இன்றைய காலத்தில் அதிக அளவில் நடைபெறுகிறது. அதிலும் குறிப்பாக வராகி அம்மன் வழிபாட்டை பலரும் மேற்கொண்டு வருகிறார்கள். வராகி அம்மனை பஞ்சமி, அஷ்டமி போன்ற திதிகளிலும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு போன்ற கிழமைகளிலும் வழிபாடு செய்யும் வழக்கம் பலருக்கும் இருக்கிறது. வராகி அம்மனை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்தவித கஷ்டமும் ஏற்படாது என்று கூறுவதோடு மட்டுமல்லாமல் வராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்குரிய இல்லத்திற்கு கண்டிப்பான முறையில் ராஜராஜேஸ்வரி வருவாள் என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வராகி அம்மனுக்குரிய ஒரு மந்திர வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மந்திர வழிபாட்டை வராகி அம்மனுக்குரிய சிறப்பு மிகுந்த நாளில் ஆரம்பிக்க வேண்டும். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி போன்ற நாட்களிலும் அஷ்டமி, பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள் வரக்கூடிய நாட்களிலும் செய்ய ஆரம்பிப்பது மிகவும் சிறப்பு. இந்த வராகி அம்மனின் ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வாராகி நமக என்னும் மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை கூற வேண்டும். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது இரவு ஏழு மணியிலிருந்து பத்து மணிக்குள் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். யார் வேண்டுமானாலும் மந்திரத்தை உச்சரிக்கலாம். பெண்கள் தீட்டு சமயமாக இருந்தாலும் சரி, பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு போன்ற தீட்டுகளில் இருந்தாலும் சரி இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் கூட இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக முகம், கை கால்களை மட்டும் சுத்தமாக கழுவிக்கொண்டு முழு பக்தியோடு வராகி அம்மனை நினைத்து கூறினால் போதும். வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து தான் கூற வேண்டும் என்று எந்த நிபந்தனையும் கிடையாது. வீட்டில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை நாம் கூறிவிட வேண்டும். எந்த விதமான வேண்டுதலையும் முன்வைத்து இந்த மந்திரத்தை கூறக்கூடாது. அனுதினமும் வராகி அம்மனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கூறுபவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு தேவையானதை அந்த வராகி அம்மனை முன்னின்று நடத்தி வைப்பார். நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.